அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கு. யாருக்கு? விவசாயிகளுக்கா? இல்லை, அங்கே இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலை பயன்பாட்டிற்காக தண்ணீர் திறந்து விட்டுருக்காங்க. இதை கண்டித்து அங்கே உள்ள விவசாயிகள் அமராவதி அணையில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. கர்நாடகாவிலேருந்து வேற ஒரு மாநிலத்திலேருந்து நமக்கு தண்ணி தரலன்னு போராடின காலம் போய் இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அணை தண்ணீர்கள் நம்மளோட விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் இல்லை. இது எவ்வளவு சோகமான வருத்தமான ஒரு நிகழ்வு பாருங்க. ஒரு பக்கம் மோடி ஐயா விவசாயிகளுக்காக நிறைய திட்டங்களை கொடுத்துட்ருக்காரு. மண்வளம் செக் பண்ணுறதும் இருக்கட்டும், நல்ல தரமான யூரியா கொடுக்கறதும், விவசாயம் ரீதியான அறிவுரைகள் எனி டைம் கால் பண்ணி கேட்டுக்கலாம், வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய மானியங்கள் விவசாயிகளுக்காக இருக்குது. இந்த பக்கம் திராவிட மாடல் அவர்களை வஞ்சிக்கும் விதமாக தண்ணீர் கூட கொடுக்கறதில்ல. இது எவ்வளவு மோசம். அப்போ விவசாயிகளோட வளர்ச்சிக்கு இந்த திமுக ஒன்றும் செய்ய போகிறதும் இல்லை, செய்ததும் இல்லை. வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.